இரவில் பல் துலக்காமல் விட்டால் சில நாட்களில் நடப்பதை பாருங்க. சொன்னால் யார் கேட்கிறாங்க? இனிமேலாவது மாறுங்க. தற்போது வரைக்கும் பலரும் பகல் ஒரு நேரத்தில் மட்டும்தான் பல் துலக்குகிறார்கள். இரவில் பல் துலக்குபவர்கள் சிலரே. ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இரவில் பல் துலக்காமல் தூங்கினால் அது மிகப்பெரிய ஆபத்து என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பல் துலக்குவது எல்லோருக்கும் பழக்கமான விஷயமே. ஆனால் இரவில் தூங்கச் செல்லும் முன் பல் துலக்காமல் விட்டுவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு நாள் இரண்டு நாள் என்று எடுத்துக்கொண்டால் பெரிய பிரச்சனை இல்லை என நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் ஒரே ஒரு இரவுக்கே பல் துலக்காமல் தூங்கினாலும் பனிரெண்டு மணி நேரத்திற்குள் நம் உடலில் பல அபாயகரமான மாற்றங்கள் நடக்க தொடங்கிவிடும். முதலில் நாம் உணவு சாப்பிடும் போது வாயில் இருக்கும் உணவு துகள்கள் பற்களுக்கு இடையே சிக்கிக் கொள்கின்றன. அவற்றை பல் துலக்காமல் விட்டுவிட்டால் அந்த துகள்கள் பாக்டீரியாக்களுடன் சேர்ந்து அமிலமாக மாறிவிடுகின்றன. இந்த அமிலமே பற்களின் மேல் பூச்சு அடுக்கை கரைத்து பற்களை பலவீனப்படுத்தும் முதல் காரணமாகும். இரவில் நம் வாயில் எச்சில் சுரப்பு குறைந்துவிடும். அந்த நேரத்தில் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் வேகமாக பெருகுகின்றன. பல் துலக்காமல் தூங்கினால் அந்த பாக்டீரியாக்கள் பற்களை குறைக்கும் மட்டுமின்றி ஈறுகளில் தொற்று ஏற்படுத்தும் அளவுக்கு வளர்ந்து விடுகின்றன. அதனால்தான் சிலர் காலை எழுந்ததும் வாயில் துர்நாற்றம் அதிகமாக இருப்பதை உணர்கிறார்கள். மேலும் பல் துலக்காமல் படுத்தவர்கள் இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் பிளாய்கு எனப்படும் கடினமான அடுக்கு பற்களில் உருவாகிறது. இதுவே பிறகு பல்கரை, பல் சிதைவு, ஈறு வீக்கம், இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. ஒரு நாளைக்கு நடக்கும் இந்த மாற்றம் தொடர்ச்சியாக நடந்தால் பற்கள் மெதுவாக தளர்ந்து விழுந்துவிடும் அபாயமும் இருக்கிறது. இதற்கு அப்பாற்பட்டது வாயில் உள்ள பாக்டீரியாக்கள் இரத்த நாளங்கள் வழியாக உடலுக்குள் சென்றுவிடும் அபாயம் உண்டு என்பதையும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இதனால் இதய நோய், நீரிழிவு, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் கூட அதிகரிக்க காரணமாகிறது. அதாவது இரவில் பல் துலக்காமல் தூங்கினால் பாதிப்பு வாய்க்கு மட்டுமின்றி முழு உடலுக்கும் என்கின்ற உண்மை வெளிப்படுகிறது. மருத்துவ ஆய்வுகள் தெரிவிப்பதாவது, பல் துலக்காமல் இரவு தூங்கும் பழக்கம் இருப்பவர்களுக்கு பற்கள் மட்டுமல்லாமல் வாயின் அருகே இருக்கும் தொண்டை, நுரையீரல் போன்ற இடங்களுக்கும் தொற்று பரவ வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக சுவாச கோளாறு, தொண்டை வலி, தொண்டை புற்று போன்ற அபாயங்கள் கூட உருவாகுகின்றன. ஆக இரவில் பல் துலக்காமல் தூங்குவது ஒரு சாதாரண தவறு அல்ல. ஒரே ஒரு இரவுக்கே அதை புறக்கணித்தாலும் இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் உடல் முழுவதும் தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். அதனால்தான் மருத்துவர்கள் காலை பல் துலக்குவது போலவே இரவில் தூங்கும் முன் பல் துலக்குவது கட்டாயம் என வலியுறுத்துகின்றனர். இது ஆரோக்கியம் காக்கும் எளிய பழக்கமாக இருந்தாலும் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் முக்கியமான ரகசியம் எனலாம்.